ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. ஏன்னா இந்த வாரம் வந்த நாமினேஷன் லிஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் மூணு பேர் தான் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு எந்த சீசன்லையுமே நடக்காத ஒரு பெரிய ஒரு ஒரு சதி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காரணம், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு சில பேரை வந்து இந்த பிக் பாஸ் டீமும் கமல்ஹாசன் அவர்களும் சேர்ந்து அவங்கள வந்துட்டு நாமினேஷன்ஸ்குள்ளே வரவிடாமல் கூட்டிகிட்டு போகிற விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாயா Poornima வந்துட்டு ஒரு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாரமாகவே வந்துட்டு இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வரவே விடலை. இப்போ வந்து அது அந்த ஜோடியோட வந்துட்டு நிக்சனும் சேர்ந்துட்டாப்புல. ஏன்னா Nixon நாமினேஷன்ஸ்குள்ளே வந்தாலும் ஒரு வாரம் எவிக்ஷனை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஒரு வாரம் டபுள் EVICTION இருந்தாலும் அதிகமான ஓட்டு வாங்கினா கூல் சுரேஷை வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். ஒரு வாரம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டிய டைம் வந்துட்டு வெறும் எல்லோ கார்டை கொடுத்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல வந்துட்டு இவங்க மூணு பேரும் உட்கார வைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் நடக்குது. கூடவே ஒரு சில வேலைகளும் பண்ணியிருக்காங்க. நேற்று நாமினேஷன்ஸில் ஆஸ் பர் ரூல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆறு பேர் வந்திருக்கணும். பட் மூணு பேர் தான் வந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பிக் பாஸ் வந்து திடீர்னு என்ன அனௌன்ஸ் பண்ணுறார், நோ கேப்டன், இந்த வாரம் நான் தான் உங்களுக்கு கேப்டன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆறு பேரை நாமினேட் பண்ணுங்க ஸ்மால் பாஸ் வீட்டுக்குன்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாரும் நாமினேட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாயாவும் Poornima வந்திருக்காங்க, அர்ச்சனாவும் தினேஷும் இருந்தாங்க, நிக்சனும் கூட இருந்தாப்புல, சரிங்களா, விஜயவர்மாவும் கூட இருந்தார். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க ஸ்மால் பாஸ் வீட்டையும், ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கவங்க பிக் பாஸ் தான் வந்துட்டு நாமினேட் பண்ணுவாங்க. இதுதான் வழக்கம். பட் டபால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாயாவும் Poornima வும் மாட்டுவாங்கன்ற விஷயங்கள் தெரிஞ்சு டப்புன்னு என்ன பண்ணுறாங்க, இந்த வாட்டி வந்துட்டு நாமினேஷன்ஸ்ன்றது எல்லாருமே சேர்ந்து நாமினேட் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை என்ன கொடுக்குறாங்கன்னா, ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அந்த ஆறு பேர் போவாங்க, பட் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், தூங்குறது மட்டும் பிக் பாஸ் வீடு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ காரணம் என்னன்னா, மாயா Poornima Nixon இந்த இந்த நாமினேஷன்ஸ்குள்ள வரக்கூடாதுன்ற ஒரு பயங்கரமான விஷயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஸ்மால் பாஸ் வீட்டில் பேருக்கு தான் இருக்க போகிறாங்க அப்படின்னும் போது ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு சலுகை கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா மினிமம் மூணு ஓட்டு வந்தால் தான் அவங்க வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்கன்ற விஷயங்கள் இது வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி தான் எல்லா ரூல்ஸும் பிரேக் பண்ணிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு மினிமம் மூணு ஓட்டுன்றதை வச்சாங்கன்னு தெரியல. இன்னொன்று ஒன்று, ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மூணு ஓட்டு வேணும், ஓகே. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மினிமம் மூணு ஓட்டு வேணுமா அப்படின்றது இன்னைக்கு புதுசாக ஒரு ரூலை வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் தான் மணி இருக்காப்புல, ஸ்மால் பாஸ் வீட்டில் மாயாவும் விஜயவர்மாவும் இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேருக்குமே தலா ரெண்டு ஓட்டு வந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டு ஓட்டு வந்து மினிமம் கிடையாதுன்ற மாதிரி வந்துட்டு இந்த மூணு பேருமே நாமினேஷன்ஸ்குள்ளே வரவே விடலை நம்ம Bigg Boss team. So already சொன்ன மாதிரி மணி கண்டிப்பாக வந்துட்டு இந்த சீசனோட டைட்டில் வின்னராக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரன்னராக மேபி இந்த புள்ளிகாங்கில் இருக்கிற மாயா Poornima Nixon இவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற மாதிரி தான் என்னோட கருத்து. ஏன்னா இங்கே அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது கிளியர் கட்டாக தெரியுது, எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. திடீர்னு ஸ்மால் பாஸ் வீட்டில் மினிமம் மூணு ஓட்டு இருந்தால் தான் அவங்க நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்கன்ற விஷயங்களை நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டு மூணு வாரம் பார்த்ததுக்கப்புறம் தான் புரியுது. ஆனால் உள்ள இது வரைக்கும் ஃப்ராங்காக ஓப்பனாக சொல்லவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் திடீர் திடீர்னு ரூல்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, திடீர்னு ஷாப்பிங் ரீபேமெண்ட் டாஸ்க் இல்லைன்றாங்க.
எவ்வளவோ விஷயங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, அப்புறம் பார்த்தா உங்களை நான் பார்த்துக்கணும்ல, அந்த பனிஷ்மெண்ட் கிடையாதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த Bigg Boss game எடுத்துகிட்டு போனதுனால தான் இந்த சீசன் இவ்வளோ பெரிய ஃபெயிலியரை சந்திச்சிருக்குன்றது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நேற்று கண்டிப்பாக அந்த நாமினேஷன் விஷய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மணி ஏன் வந்துட்டு இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வரல, முதல் கேள்வி. அதே மாதிரி மாயாவும் Poornima வும் தொடர்ந்து இந்த இப்போ Nixon உம் தொடர்ந்து இந்த EVICTION நாமினேஷன்ஸ்குள்ளே வரதே கிடையாது. அதுக்கு உண்டான காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.